Survey Mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். வாழ்க்கையில் நாம் எல்லாருமே நாம் செய்கிற விஷயங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னு ஆசை நமக்குள்ளே இருக்கும். ஒரு சில பேர் அதுக்கான முயற்சிகள் செய்வாங்க, ஆனால் தோல்வி அடைஞ்சிருவாங்க. அந்த தோல்வி காரணங்களையும் கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. ஆனால் சில பேருக்கு நாம் எதுக்கு தோல்வி அடையிறோம்னே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. நாமளும் முயற்சி செய்கிறோம், ஆனால் தோற்று போகிறோமே, எதனால் தோற்று போகிறோம் அப்படின்னு பல பேர் அதுக்கான காரணம் தெரியாமல் இருப்பாங்க. இந்த காணொலியில் நாம் வாழ்க்கையில் தோல்வி அடைகிறதுக்கு காரணங்கள் என்னென்னு நாம் பார்க்கலாம். முதல் காரணம், விடாமுயற்சி இல்லாமல் இருக்கிறது. ஒரு விஷயம் செய்வாங்க, அதில் முயற்சி பண்ணுவாங்க. ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை திரும்ப செய்ய பயப்படுவாங்க. மறுபடியும் தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ள எப்பயுமே இருக்கும். எப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் விடாமுயற்சியோடு செய்கிறீங்களோ அப்போ தான் வெற்றிங்கிறது வர ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இப்போ காட்டில் சிங்கம் இருக்குது. ஒரு சிங்கம் வேட்டையாட போகுது. அது ஒவ்வொரு முறையும் வேட்டையாடும் போது எல்லா நேரங்களையும் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, பல நேரங்களில் தோல்வியும் அடையும். நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், அதனால் இனிமேல் மற்ற விலங்குகளை நான் வேட்டையாட மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்து போய் படுத்துக்குமா? இல்லை, மறுபடியும் முயற்சி செய்யும். அந்த சிங்கம் மாதிரி தான் நாமளும் இருக்கணும். தோல்வி அடைய ரெண்டாவது காரணம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு, இந்த வருஷத்தில் நான் ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்றணும் இல்லை உடம்பு குறைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து நிறைய பேர் ஜிம்முக்கும் போவாங்க. ஆனால் தொடர்ந்து ஒரு வாரம், 2 வாரம், ஏன் ஒரு மாதம் வரைக்கும் போவாங்க. அதுக்கப்புறம் போகவே மாட்டாங்க. அந்த விஷயத்தை அதை அப்படியே கைவிட்டுருவாங்க. இதனாலேயும் நிறைய பேர் தோல்வி அடைகிறதுக்கு காரணமாக இருக்குது. மூணாவது காரணம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, செல்ஃப் டிசிப்ளின் இல்லாமல் இருக்கிறது. அதாவது ஒரு விஷயத்தை இந்த டைமில் நான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் செஞ்சிடணும். இப்போ காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 5 மணிக்கு எந்திரிச்சிடணும். நான் காலையில் 7 மணிக்கு புத்தகம் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 7 மணிக்கு கரெக்டாக புத்தகம் படிக்கணும். இதுதான் வந்து செல்ஃப் டிசிப்ளின். இது இல்லாதனாலையும் நிறைய பேர் தோல்வி அடைய காரணமாக இருக்குது. நான்காவது விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நாம் தோல்வி அடைய சில நேரங்கள் நம்ம பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் கூட சில நேரங்களில் காரணமாக அமைஞ்சிட்றாங்க. அவங்களாம் என்ன காரணமாக அமைஞ்சிட்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயத்தை கேட்டுட்டு வந்திருப்போம். நல்லா படி, நல்லா படித்தாதான் நல்ல வேலை கிடைக்கும், அப்போ தான் லைஃப்பில் உன்னால் செட்டில் ஆக முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது சின்ன வயசுலேருந்து சொல்லி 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 நம்ம ஆள் மனசில் நல்லா அது பதிஞ்சிருது. இப்போ இதனால் என்ன தோல்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தன் பிஸ்னஸ் பண்ணுறான். அந்த பிஸ்னஸில் அவன் தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படின்னா அவன் மனசில் சில நேரங்கள் என்ன தோணும்னா, ச்சே, நம்ம அம்மா அப்பா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போய் லைஃப்பில் செட்டில் ஆகிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வரும். அதனாலேயே சில பேர் தோல்வி அடைஞ்சோடனே அதை அப்படியே கைவிட்டுட்டு ஏதோ ஒரு ஜாப்புக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இதுவும் வந்து தோல்வி அடைய ஒரு காரணமாக அமையுது.
அஞ்சாவது காரணம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் உங்களை நம்புங்க. அப்போ தான் சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. நீங்களே நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்கன்னா மற்றவங்களும் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. நான் இந்த விஷயம் செய்கிறேன், கண்டிப்பாக வெற்றி அடைவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க நெகட்டிவாக சொன்னாலும் நீங்கள் அதை இல்லை இல்லை நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. அப்போ தான் உங்கள் அப்பா அம்மாவும் உங்கள் மேலே அதிகம் அளவில் நம்பிக்கை வைப்பாங்க. ஆறாவது காரணம், தவறை திருத்தி கொள்ளாமல் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்வாங்க, அதை தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அந்த தோல்விக்கு காரணம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். மறுபடியும் ரெண்டாவது டைம் முயற்சி செய்வாங்க. முதல்ல பண்ண மிஸ்டேக்கை ரெண்டாவது டைமும் பண்ணுவாங்க. ஒரே தவறை பல முறை செய்வாங்க. இதுவும் வந்து தோல்வி அடைகிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஒரு தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அதோட காரணத்தை நீங்கள் கண்டுபிடிங்க. அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை மறுபடியும் செய்யாத மாதிரி பாருங்கள். அதே மிஸ்டேக்கை நீங்கள் திரும்ப திரும்ப செய்யும்போது தோல்வியில் தான் வந்து முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவறுகளை திருத்திக்கோங்க. கடைசியாக ஏழாவது காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, குழப்பமான நேரங்களில் சில விஷயங்களை முடிவெடுப்பாங்க. இதுவும் வந்து பெரிய அளவில் தோல்விக்கு காரணமாக அமைஞ்சிருது. ஏன்னா ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது நமக்கு சரியாக ஐடியா வராமல் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் முடிவெடுக்கிறது சில நேரங்களில் வெற்றி தரலாம், சில நேரங்களில் தோல்வி தரும். அதனால் குழப்பமான இருக்கிற நேரத்தில் முடிவெடுக்காதீங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா குழப்பமான நேரங்களை நாம் முடிவெடுக்கும் போது சில நேரங்கள் அது தோல்வியில் முடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் குழப்பமான இருக்கிற நேரங்களை முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக அதை கையாளுங்க. நாம் தோல்வி அடைகிறதுக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த காணொலியில் நான் வந்து ஒரு 7 காரணங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அடுத்த வர வீடியோக்களில் நான் இன்னும் நாம் என்னென்ன தவறுகள் செய்கிறோம் அப்படிங்கிற வீடியோ நான் போடுறேன். இந்த காணொலி மூலமாக சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்க, அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.